உழைப்பாளர் தினம். தொழிலாளர்கள் பதினாறு மணி நேரத்திற்கும் மேலாக முதலாளிகளால் சுரண்டப்பட்ட காலம் என்று ஒன்று இருந்தது. அதை எதிர்த்து பல ஆண்டுகள் போராடி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிர் தியாகம் செய்து எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்று கொண்டு வந்ததன் அடையாளம்தான் இந்த மே தினம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள் காலகட்டத்தில் உலகம் முழுவதும் பதினாறு முதல் பதினெட்டு மணி நேரங்கள் வரை தொழிலாளர்கள் கட்டாய பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். நல்ல உறக்கம், நல்ல உணவு, நல்ல உறைவிடம் என்பதெல்லாம் பணக்கார வர்க்கத்திற்கு சொந்தமானதாக மட்டுமே இருந்தது. இதை எதிர்த்து தொழில் புரட்சி ஏற்பட்ட நாடுகளில் போராட்டங்கள் வெடித்தன. அதில் முக்கியமானது மே மூன்று மற்றும் நான்கில் சிகாகோ நகரில் தொழிலாளர்கள் அமைப்பினர் நடத்திய போராட்டம் மற்றும் பொதுக்கூட்டத்தில் காவல்துறையினர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதோடு ஏழு தொழிலாளர் தலைவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து வர ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதம் பதினான்காம் தேதி உலக தொழிலாளர்களின் சர்வதேச கூட்டம் பாரிஸில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் வர்க்கத்தின் கடவுளாக பார்க்கப்படும் காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். அதில் காரல் மார்க்ஸ் தான் எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்ற கோஷத்தை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுக்கவும் மே ஒன்றை உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடவும் அறைகூவல் விடுத்தார். அதிலிருந்துதான் மே தினம் இந்த தினத்தில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. உழைப்பின்றி இங்கு எதுவுமே மாறவில்லை. நெருப்பு கோலமாக இருந்த பூமி கூட தொடர்ந்து தன்னை குளிர்வித்துக் கொள்ள இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டியிருந்தது. அப்படியான வழியில் வந்த மனிதர்களும் இந்த நாகரீக நிலையை அடைய பெரும் உழைப்பை தியாகம் செய்தே இந்த நிலையை அடைந்துள்ளனர். என்னதான் தொழிலாளர்கள் வர்க்கம் ஓடாய் தேய்ந்து மாடாய் உழைத்தாலும் அதன் பலன்கள் என்னவோ ஒரு சில முதலாளிகளை மட்டுமே சென்றடைகிறது. அதனாலேயே பல உரிமை போராட்டங்களும் உயிர் தியாகங்களும் செய்ய வேண்டியுள்ளது. அப்படிப்பட்ட உழைப்பாளர்களின் தியாகத்தை போற்றவும் அவர்களின் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த தினம் ஆண்டுதோறும் மே ஒன்று அன்று கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மனிதர்கள் பதினாறு மற்றும் அதற்கும் அதிகமான நேரம் வேலை செய்து கொண்டிருந்த போது சிந்திக்க முடியாதவர்களாக வேலை வேலை என அது சார்ந்து மட்டும் இயங்கும் இயந்திரங்களைப் போல அடிமைகளாக இருந்தனர். ஆனால் எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்று இருந்ததால் மட்டுமே படிக்க, விளையாட, மேலும் பல விஷயங்களை அவர்கள் செய்வதற்கும் மனித வாழ்வு வாழ்வதற்கான அர்த்தம் என்று முன்வைத்தவர் காரல் மார்க்ஸ். அதையேதான் அறிவியல் ஆதாரங்களும் நிரூபிக்கின்றன. அன்றே காரல் மார்க்ஸ் இந்த கோரிக்கைகளை உருவாக்காமல் போயிருந்தால் இந்த உரிமைகளும் நமக்கு கிடைக்காமல் கூட போயிருக்கலாம்.
உழைப்பாளிகள் அனைவருக்கும் yazh isaiyalஇன் மனம் நிறை இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.